ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், விரும்பியவர்களை மணந்து கொள்ளணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். காதல் திருமணம் என்பது இங்கு பலரின் கனவாக இருக்கிறதுனே சொல்லலாம். இன்றைய இயந்திரமயமான நவீன சமுதாயத்தில் பெரும்பாலான காதல் திருமணங்களில் எளிதாக கைகூடினாலும் இன்னும் சிலருடைய காதல் பார்த்திங்கன்னா பலவிதமான தடைகளை பெற்றோர்களால் எதிர்கொண்டு தான் வருகிறது. ஆன்மீக ரீதியாக காதலித்தவர்களையே கரம் பிடிக்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன, பெற்றோர்கள் சம்மதிக்க யாரை வழிபாடு செய்யணும் என்பதை தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நவகிரகங்களில் சுக்கிரன் காதலுக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியவரனே சொல்லலாம். சந்திரன் மனதின் காரகன், திருமண பந்தத்திற்கு அடிப்படையானவர். இந்த இருவரின் அருளையும் பெறுவதன் மூலம் காதல் திருமணம் எளிதாக கைகூடும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மனதிற்கு பிடிச்ச இருவர் திருமண பந்தத்தில் இணைய பார்த்தீங்கன்னா சந்திரன் மற்றது சுக்கிரன் ஆகிய இருவரின் அனுகிரகமும் தேவைப்படுகிறது. அதாவது இரு மனமும் இணையும் இந்த திருமணம் இனிதே பெற்றோர் சம்மதத்துடன் நடைபெறணும்னா நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு சொல்லி நாம இப்போ பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றது சந்திரன் ஆகிய இருவரையும் நவக்கிரக சந்நிதியில வழிபாடு செய்யணும். இருவருக்கும் வெள்ளை நிறம் என்பது தான் உகந்த நிறமாக இருக்கிறது. வெள்ளை நிற வஸ்திரத்தை சந்திரன் மற்றது சுக்கிரன் ஆகிய இருவருக்கும் தனித்தனியாக வாங்கி சாற்றணும். பிறகு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற வெண் பொங்கலை சுட சுட நெய் ஊற்றி அதுக்கு பிறகு நன்கு சுவையாக செய்து மிளகு போட்டு படைக்கணும். வெண்பொங்கல் படைத்து வெள்ளை நிற பூக்களை இருவருக்கும் வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றது சந்திரன் ஆகிய இருவருக்கும் வெண்தாமரை மலர் மாலை அல்லது வெள்ளை நிற மலர்களை சாற்றலாம். வெண்மை சாதத்தையும் தூய்மையையும் குடிக்கக்கூடியது. எதிர்ப்புகள், பிரச்சனைகள், கலவரங்கள், மனக்கசப்புகள் எதுவுமே ஏற்படாமல் தடுக்கக்கூடிய சக்தி படைத்தவைன்னே சொல்லலாம். இந்த மலர்களை சாற்றி வைத்து வஸ்திரம் அணிவித்து நெய்வேத்தியம் படைத்து மனதார 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகவும், பெற்றோர்கள் சம்மதத்துடன் இரு மனங்கள் இணையும் முழு மனதாக பிரார்த்தனை செய்து கொள்ளணும். பிறகு அங்கே வரும் பக்தர்களுக்கு அல்லது ஏழை எளியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்கணும். வெண்மையான அரிசி அல்லது பால் போன்றவற்றை நீங்கள் தானமாக செய்யலாம். வெண்ணிற தானியங்களையும் நீங்கள் தானமாக செய்யலாம். அல்லது பச்சரிசி மற்றது வெள்ளை மொச்சை இதெல்லாம் ஒரு இருவருக்கு ஆன உகந்த தானியங்களாக இருக்கிறது. இவற்றையும் நீங்கள் தானம் செய்யலாம். பிறகு 9 முறை பிரகாரத்தை வலம் வந்து சிறிது நேரம் கோவிலில் இருந்துட்டு நீங்கள் பிரார்த்தனையை முடிச்சு திரும்பலாம். இதே போல் 9 வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் நீங்கள் உங்களுடைய மனதுக்கு பிடிச்சவர்களை பெற்றோர்கள் சம்மதத்துடன் வந்து தடையில்லாமல் திருமணம் செய்து கொள்ளலாம். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் காதல் திருமணம் செய்பவர்களை பொறுத்திருந்து பெற்றோர்களின் மனதை மாற்றிய பிறகுதான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருக்க வேண்டும். அரும்பாடுபட்டு வளர்ப்பவங்க பெற்றோர்களை வந்து அவமானப்படுத்தி விட்டு நாம் மனம் நோகும்படி வந்து செய்துவிட்டு இணையும் பந்தம் நிம்மதியை கொடுக்காதுன்றது உண்மை. ஸோ அதனால் பொறுமையாக இந்த வழிபாடு செய்து நீங்களும் பின்பற்றி பலனை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.